Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நல்ல மல்லாட்டை எண்ணெய் எப்படி ஆடுறோம், என்னென்ன வழிமுறையில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம போய் மல்லாட்டையை செலக்ட் பண்ணி வாங்கிக்கணும். இந்த பாருங்கள் எப்படி ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நேராக நம்ம மில்லுலேயே போய் வாங்கியாச்சு. நம்ம வீட்டில் இருந்த மல்லாட்டெல்லாம் தீர்ந்து போச்சு. மில்லுலேயே போய் மல்லாட்டை வாங்கிட்டோம். வாங்கிட்டு அங்கேருந்து நேராக வந்து நம்ம மில்லுக்கு வந்துட்டோம். எண்ணெய் ஆடுற மில்லுக்கு. அதில் மல்லாட்டையை போட்டோம் பாருங்கள். கூடயே இருந்து ஆடினா தான் நல்லாயிருக்கும். நல்லா காய்ச்சலாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காய்ச்சலாக இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த மல்லாட்டை பயிர் நல்லா வந்து சீக்கிரம் வந்து அதில் வந்து அரைப்படும். இந்த பாருங்கள் எப்படி அரைப்படுது பாருங்கள். ஆடக்குள்ளே கொஞ்சம் கொத்தமல்லியும் உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, அதான் நல்லது. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், போட்ட உடனே நமக்கு ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து எண்ணெய் வந்து கீழே சொட்ட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இது வந்து ரீஃபைண்டே பண்ணாத ஒரு எண்ணெய். நல்லா வந்து எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு கீழே வருது பாருங்கள். வந்துட்டோடனே நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கலப்படமே இல்லாதது. நம்ம வந்து 1 கிலோ வந்து 110 ரூபாய்க்கு வாங்கினது இந்த மல்லாட்டையை. ஆடக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 450 கிராமு எண்ணெயும் புண்ணாக்கு 650 கிராமும் வரும். சில பயிர் வந்து கரெக்டாக வந்து 550 கிராமு 500 கிராமும் வரும் எண்ணெய். அது நம்ம பயிருடைய தன்மையை பொறுத்து இருக்குது. இதை பாருங்கள், அதுக்குள்ளேயே வந்து எண்ணெய் வந்து நல்லா வந்து பியூரி ஆகுது பாருங்கள். கீழே இறங்குது எண்ணெய். கடைசி ஸ்டேஜாக புண்ணாக்கு இதுமாரி ஆயிடுச்சு பாருங்கள். அதில் ஓடுற எண்ணெய் புண்ணாக்கு ஆயிடுச்சு பாருங்கள். அந்த மிஷின் வந்து அவ்வளோ தூரம் வந்து அதை சக்கையாக்குது புண்ணாக்கு வந்து. இதை பாருங்கள், இது இந்த புண்ணாக்கு இருக்கும்போதும் கீழே வந்து எண்ணெய் வந்து கீழே இறங்கிட்டே இருக்குது. அந்த நல்லாவே தெரியுது. இது அரைக்கும் போதே உங்களுக்கு ஒரு பியூரான மல்லாட்டை எண்ணெய் வாசனை வந்து அடிக்கும்.
கீழே வந்து இந்த ஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு கீழே வந்து எண்ணெய் வந்து வடிஞ்சிட்டு தான் இருக்கும். நல்லா எந்த அளவுக்கு கடைசியாக அரைக்கிறோமோ அது வரைக்கும் பார்த்துங்க. இந்த பாருங்கள், எண்ணெயை அப்படியே வடிகட்டுறோம். இந்த வீடியோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஒரு அழுக்கான கலரில் வருது பாருங்கள். ஃபுல்லாக பியூரு, 100% பியூரு. நம்ம இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே 2 நாள் வெயிலில் வச்சோம்னாக்கா நமக்கு வந்து வந்துடும் எண்ணெய் வந்து. அந்த கீழே வந்து இதுலேயும் வந்து கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், கீழே போயிடும். இந்த இன்றைக்கி தான் எண்ணெய்ன்றது ப்ரூஃப் வந்து டேட்டோடு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நீங்களும் இதுமாதிரி ஹெல்த்தியான பொருளை செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.